गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा गुरु साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरवे नमः। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा गुरु साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरवे नमः। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वर।
ஓம் உச்சிஷ்ட கணபதி நமங்க. அனைவருக்கும் வணக்கம். என்ன ஒரு பதிவுன்னா, ரொம்ப ஒரு கஷ்டமான பதிவு. கிட்டத்தட்ட இரு முப்பத்தி ரெண்டு வயசு பையன் ஏவல் நாள் தூக்கு மாட்டிக்கிட்டு இறந்துட்டான். ஆனால் நல்லா சம்பாரித்த பையன், வீட்டுக்கு அவன் தான் நல்லா சம்பாதிக்கிற பையன். அவனால் தான் அந்த குடும்பமே நல்லா ஓடிச்சு. அந்த பையன் வந்து கிட்டத்தட்ட என்னுடைய கோயில், இது நான் ஆஃபீஸில் ஒசூர் ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்ருக்கேன். என் என்னுடைய கோயிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். யாரோ தகவல் கொடுத்தா அவங்க போங்க, நல்லா பார்க்குறாங்க. செய்வினை அவள் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பார்க்குறாங்க. நோய் நொடியெல்லாம் தீர்த்து கொடுக்குறாங்க. எங்களுக்கெல்லாம் தீர்த்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான் வீடெல்லாம் கடைக்கால் போட்டிருக்கேன். இது வரைக்கும் தடைப்பட்டது. வீடே நட வீடே கட்ட முடியாமல் இருந்தது. இந்த மாந்திரிக மூலிமா நான் ரொம்ப அடிபட்டுட்டு இருந்தேன். எதுவுமே பண்ண முடியாமல் இருந்தது. இப்போ அவர் பண்ண பிறகு என் உடம்பெல்லாம் கிளியராக இருக்குது. நோய் நொடியெல்லாம் அவர்கிட்ட. ஆனால் ஒரு தங்க சொல்லுவார், தங்க சொல்லிட்டு நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா கரெக்ட் ஆகிடும்ன்ட்டு. ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லைங்க என் பையனுக்கு பல இடத்துல பார்த்துட்டோம், எங்கெங்கேயோ பார்த்துட்டோம், எங்கேயுமே ரிசல்ட் கிடைக்கல. அதனால தான் வேறு கோயிலுக்கு போகல அனுப்புகிறோம், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருப்பி அனுப்புகிறார், என்கிட்ட அனுப்புகிறாரு. நான் அப்போ வெளியேருந்து நான் வரேன். என் சிஷ்யன் வந்து சொல்லி பார்த்துட்டு இது மாதிரி காட்டேரி குட்டிச்சாத்தனை வச்சு செஞ்சு வச்சுருக்காங்க, பலமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சரி கூப்பிட்டு நான் செக் பண்ணி பார்க்குறேன். எப்பவுமே நான் ஒரு சிலர் வரும்போதே நான் கண்டுபிடிச்சிருவேன் இந்த விஷயம் எப்படி போகுது அப்படின்றது. என் சிஷ்யங்களும் சொல்லுவாங்க, எப்படி எதுவுமே இருக்க மாட்டேங்குது, எப்படி நீ சொல் சொல்கிறீங்க அப்படின்றாரு. ஏன்னா இது வந்து எனக்கு குரு கொடுத்த சில விஷயங்கள். ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் பூமிக்குள்ளே இருந்து தியானம் பண்ணவங்க, ஏன்னா சித்தர்கள் போல் வாழ்ந்தவங்க மூணு பேர் குருமார்கள். அந்த இடத்துல தான் நான் குரு ஸ்தலமாக நான் இது பண்ணிட்டு கிடக்கிறேன். அந்த இடத்துல தான் என்னுடைய விஷயம் எல்லாமே, அந்த இடத்துல தான் எல்லாமே அந்த பாதுகாப்பு எல்லாமே நான் பண்ணி வச்சுருக்கேன். அந்த செய்வினை அவளுக்கு அதை டக்குன்னு நோய் நொடி தீர்க்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அதனால் நிறைய பேருக்கு கிளியர் பண்ணிட்டு அவர் வந்து அனுப்புகிறாரு. நான் வந்து பார்த்துட்டு என் சொ சிஷன் சொல்கிறேன். நான் பார்க்கும்போது எனக்கு தெரியுது டக்குன்னு ஒன் வீக்கு தான் இந்த பையன் தாங்குவான் அப்படின்ட்டு. உடனே நான் சொல்கிறேன், கரெக்டாக ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே உயிர் காப்பத்து இருக்குமா, டக்குன்னு வந்து சீக்கிரமாக கிளியர் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கூப்பிட்டு வந்துடுங்க, நான் அப்புறம் நா நாளைக்கு நான் எவ்வளோ ஆகும்னு சொல்கிறேன். ஏன்னா ஆபத்து வந்துருச்சு, அதனால் நான் ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தை லாக் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக சீக்கிரமாக வர சொல்கிறேன். அவங்க என்னென்னமா தொந்தரவு இருக்குன்னு கேட்குறாங்க. கடைசியில் பையனுக்கு தலைவலி இருக்குங்க, தலைவலி எப்பவுமே தலை பாரம், ஃபுல்லாக வெயிட்டில் ஏதோ உக்காந்துட்டு இருக்க மாதிரியே இருக்குன்றான். எப்போ தான் இறக்கி வைக்கணும், ஒரு நூறு கிலோ இருக்கிற மாதிரி இருக்குது, உடம்பு ஃபுல்லாக வெயிட்டாக இருக்குது, திடீர்னு கை வெயிட்டு கால் வெயிட்டு அந்த மாதிரி ஆகிறது, திடீர்னு ஒரு கை அப்படியே வேலை செய்யும் இல்லை செய்யாது, வயிறெல்லாம் உப்சம் ஆகிறது, தலைவலி வர்றது, கண்ணெல்லாம் ஃபுல்லாக எரியுறது. திடீர்னு தன் மைண்டு ஒரு முறை நல்லா பேசுவான், திடீர்னு பார்த்தா அப்படியே அவன் அவனே அடித்து எல்லாரும் தும்சம் பண்ணுறது. ஏன்னா துபாயில் நல்லா சம்பாரித்த பையன், அந்த குடும்பத்தை காப்பாற்றின பையன், எதிரி ஆளுங்க செஞ்சு விட்டுறாங்க. இந்த குடும்பம் வளர்ந்தா எப்படி அப்படின்ட்டு எல்லா விஷயத்துலையும் இருக்குது. ஒரு விஷயத்துல இல்லாமல் இன்றைக்கி எதிரிங்க எல்லா விஷயத்துலையும் தான் இருக்குது. ஒரு ஒரு ஃபீல்டில் இல்லாமல் இருக்காங்க. அது மூலியமாக உடல் உபாதையில் அவங்களால தாங்க முடியல. இவங்களும் பல இடத்துல போயிட்டு என்ன பண்ணுறாங்க, தாயத்து தகடு ஓமம் போயிட்டு தாயத்து தகடு இல்லை மந்து திருநீர் மந்திரிச்சு கொடுக்குறது, இதே மாதிரி பண்ணியிருந்துருக்குறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்கணும், நாம் இந்த இந்த இதில் நம்மளுக்கு கிளியர் ஆகலை அப்படின்றது இவங்க யோசிக்கணும். அவனுக்கு என்ன ஆயிடுச்சு, இது வரைக்கும் நான் எங்கெங்கோ போயிட்டேன், எனக்கு கிளியர் ஆகலை, மேலே வந்து உருவங்களை பேசுகிற மாதிரி இருக்கிறது, அமுத்துற மாதிரி இருக்குது, நிறைய விஷயம் நடந்திருக்கு அவனுக்கு. உடல் ரீதியான உபாதைகளை குண்டு வச்சு குத்துற மாதிரி இருக்குது, உடம்பெல்லாம் எரியுது. ஏன்னா எவ்வளோ தான் சித்திரவதைப்படுவான். ஏன்னா ஒரு ஆத்மாவுக்கு ஏதாவது ஒரு ஏவல் வந்து நம்ம அனுப்பி விட்டுட்டா அந்த உடம்புல என்னென்ன நோய் இருக்கோ அத்தனை நோயும் நம்மளுக்கு வந்துடும். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிட்டாங்க, எதுவுமே இல்லை. கணவன் மனைவியும் பிரிஞ்சுட்டாங்க. ஏன்னா ஏவல் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, ஏகப்பட்ட சண்டை வரும், பிரிஞ்சிடுவாங்க. உடல் ரீதியான உபாதைகள் இருக்கும். கடைசி வரைக்கும் ஹாஸ்பிட்டல் காட்டிருப்பாங்க. இல்லைன்னா போய் ஒரு தாயத்து தகடு போட்டு ஓமம் போட்டு வந்துடுவீங்க. இது முத்த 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 முத்ததான் இன்னும் அதிகமாக ரத்த நாளங்கள்லாம் ஊற ஆரம்பிக்குது. அப்புறம் தான் ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டது வர்றது. நிறைய பேர் ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க, சிரிப்பாக இருக்கும், எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணிங்க, இது இது அப்படியே கிளியர் பண்ணியிருக்கலாமே. இந்த மாதிரி விஷயங்கள் தவறாக படுறதுனால தான் அவர் சொல்லி அன்றைக்கி நைட்டு வரேன்னு சொல்லிட்டு வர முடியல. வர முடியாமல் பையன் வந்து தூக்கு மாட்டுன்னு மூணாவது நாள் இறந்துடுறான். எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க அழுதுகிட்டு, நீ சொன்ன மாதிரி ஐயா இறந்துட்டார். நாங்கள் நிறைய பேர் இடத்துக்கு கொடுத்துருக்கோம், நாங்கள் தான் வான்னு சொன்னோம், வந்து பண்ணுங்கள், காலையில் நம்ம எவ்வளோ நான் சொல்கிறோமா அப்படின்னு வந்திருந்தா அந்த உயிர் தடுத்துருக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, வீடியோவில் பே பேசியிருப்பாங்க, குழந்தைங்களாம் தொந்தரவு, ஹாஸ்பிட்டல் ஐசி வார்டெலாம் இருந்து என்னோட கிட்டத்தட்ட அது ஒன் இயர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து ஹீலிங் பண்ணுறாங்க, காப்பாற்றி கொடுத்துட்றோம். அவங்க வந்து தாயத்தை என் தாயத்தை வாங்கி போயிட்டா அந்த உயிர் காப்பாற்று வர வேண்டிய விஷயத்தில் வந்து தடுத்து தடுப்பணை போட்டுடுறோம். இப்போ போன வாரத்தில் கூட ஒரு ஒரு பொண்ணுக்கண்ண திருமணமாகி ஸ்டார்டிங்கில் வந்திருக்கு. கணவன் மனைவி பிரிஞ்சு கிடக்குறாங்க. என்னடான்னா அந்த இடத்துல குட்டி சாத்தான் பலமாக இருக்குது, பிரிச்சிருக்கு. இந்த பொண்ணுக்கு வயிற்றுல ஆப்ரேஷனு, வயிறெல்லாம் வீக்கம், பயங்கரமான வீக்கம், ஃபுல்லாக உடம்பெல்லாம் எரியுது, குண்டூசி குத்துற மாதிரி இருக்குது, வயிற்று வலி, த சரியான வயிற்று வலி, தலைவலி, உடம்பு பூரா எரியுது, எல்லாமே இருந்துச்சு. வந்து நாலஞ்சு நாள் இருந்தது, கிளியர் பண்ணி கொடுத்துட்டேன். ஆனால் அந்த பக்கம் புருஷன் அவன் சைடு இருக்குது. இதெல்லாம் பண்ணால் தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேருவாங்க. ஜாதகத்தை பார்த்தா இந்த ராசி பொருத்தை பார்த்து சேர்த்து வச்சுருக்காங்க. ராசி பொருத்தம் பார்த்து பார்க்கும்போது எனக்கும் தெரியுது ஒம்பது பொருத்தம் இருக்குது. என்னத்துக்கு அந்த பொருத்தம் எதுக்காவது யூஸ் ஆகுமா? ஜாதகம் அப்படி பார்க்கவே கூடாது. நிறைய பேர் சொல்லிட்டேன், ஜாதகம் தயவு செஞ்சு இந்த மாதிரி பார்க்காதீங்க. வெறும் இந்த பதினோரு பொருத்தம் பார்க்குறதுல வசிய பொருத்தம், தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம் இதெல்லாம் சும்மா. அது அந்த காலத்தில் சரி போச்சு. பிரபஞ்சத்துக்கு எல்லாம் பயந்து வாழ்ந்தாங்க, அன்றைக்கி சரி போச்சு. இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் ஒத்து வராது. உங்கள் ஜாதக ரீதியாக என்னென்ன எது எது முடக்கு, எது எது வைநாசிய நட்சத்திரத்தை போய் பேர் வச்சிருப்பான். கேட்டால் எனக்கு அஸ்வின் நட்சத்திரத்தில் பேர் வச்சு வச்சுட்டேன், வச்சிரு, அவன் வாழ்க்கை சூன்யமாக போகுது. எடுத்தது நட்சத்திரம் வந்துச்சா அந்த பேரை கண்ணை மூடின்னு வச்சிட வேண்டியதான். தயவு செஞ்சு சொல்கிறேன், ஜாதக ரீதியாக சொல்கிறேன், இந்த மாந்திரிக ரீதியில் உடல் ரீதியான உபாயில் பாருங்க, ஒரு மரணம். அவங்க இப்போ வராங்க, என்ன ஒரு நாலஞ்சு நாள் வந்துடுவாங்க. அவங்க வீடெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு எல்லாருமே வரான்னுக்கிறாங்க. ஏன்னா பட்டு பின்னாடி தான் புத்தி வருது. அப் சொல்லியும் அன்றைக்கி நைட் வர முடியல. ஏன்னா பிடிச்சி அடிக்கிறான், எல்லா இடத்துலையும் கூட்டு போய் கூட்டு போய் இதே மாதிரி போடுறீங்களான்னு. மற்றவங்களும் போடுறவங்களும் யோசிக்கணும், நம்ம போட்டு போட்டு அனுப்புகிறோமே அப்படின்றது போடுறவங்களும் யோசிக்கிறதில்ல. ஒரு தாயத்து தகடை போட வேண்டியது, கொடுத்து அனுப்பிட வேண்டியது. அது மூலியம் நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி இதை பண்ண வேண்டியது. ஒரு சிலர் வந்து வேவு பார்க்கறதுக்கு வந்து பார்த்துட்டு போகிறாங்க. யார் அனுப்புகிறாங்கன்னு எனக்கு தெரியுது, இவங்க தான் அனுப்பியிருக்காங்க, ரைட் பார்த்துட்டு தான் போங்க. ஒரு நாள் அதை பற்றி நான் வீடியோ போட்டு தான் போடுறேன். ஏன்னா இன்றைக்கி தொழில் போட்டி எல்லா இடத்துலையும் இருக்குது. இன்றைக்கி நம்ம ரத்தோட்டம் இருக்குது, நாம் ஒருத்தர் பண்ணுறோம், அடுத்தது நம்ம குடும்பத்திலே ஒருத்தர் இது பண்ணுறதுக்கு இன்னொருத்தர் பிறந்துட்டு போகிறாங்க. பிரபஞ்சம் எல்லாத்தையும் தான் பார்த்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி ராகு பிரம்மாண்டம், எல்லாமே பிரம்மாண்டமாக காட்டணும், பிரம்மாண்டமாக செய்யணும், பிரம்மாண்டமாக இதணும், பிரம்மாண்டமான வார்த்தைகள் எல்லாமே இன்றைக்கி பிரம்மாண்டமாக பண்ணால் தான் காட்டினா தான் எல்லாமே ஓகே ஆகுது. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாந்திரிகத்தில் யார் யாரெல்லாம் கரெக்டாக கிளியர் பண்ண முடியும்னு நினைக்க எல்லாமே கிளியர் பண்ணட்டும். எல்லா பக்கமும் போங்க, எங்கிட்ட தான் வரணுன்ற அவசியமே இல்லை. அது பர்ஃபெக்டாக இருக்கா, கிளியர் ஆகுதா, அவங்க பண்ணுறதுனால நம்மளுக்கு பவர் கிடைக்குதா, தாராளமாக எல்லா இடத்துலையும் பாருங்கள். நிறைய பேர் இருக்காங்க இன்றைக்கி மாந்திரிகத்தில் கிளியர் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் என் குருங்க அந்த பவர் கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல கிளியர் பண்ணாதவங்களும் என் வீடியோவில் பாருங்கள், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம் எல்லாமே கிளியர் பண்ணி கொடுக்குறோம். மாந்திரிகத்தில் அடிப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், உடம்புல ஊர் வைக்காதீங்க. ஒருத்தர் கேட்குறாரு, ஃபோன் பண்ணி கேட்குறாரு, ஐயா எங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இருக்குது, பல இடத்துல பார்த்துட்டோம், கிளியர் ஆகலை, நீங்கள் கிளியர் பண்ணி தரீங்களா? கண்டிப்பாக கிளியர் பண்ணி தரேன், வாங்க ஐயா அப்படின்னு கூப்பிட்றேன். அவர் சொல்கிறாரு, சரி வந்தால் என்னென்ன கொடுப்பீங்க அப்படின்றாங்க. என்னென்ன ஐயா கொடுக்கணும்னு கேட்குறேன். ஐயா நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தானே கிளியர் பண்ணுறவங்க, எல்லாருமே போகிறது போகிறதுக்குலாம் தாய் தகடெல்லாம் கொடுத்து எங்கள் வீடு தான் ரொம்ப நிற்குது அப்படின்னாங்க. ஐயா நான் அந்த மாதிரி கொடுக்கல, இங்கே வந்து தங்க வச்சு இங்கே கிளியர் பண்ணுவேன். அவர் பாட்டுக்கு ஏமா இவரெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வர மாட்டார் ஒத்து வர மாட்டார், தங்க வைக்கிறாராம். என்ன தங்க வைக்கணும்? இவர் கரெக்டாக வரமாட்டார். பவர் என்ன காட்டினதும் அப்படியே தா தாய் தகடத்துக்கு கொடுத்து தான் அப்படியே கிளியர் ஆகணும். சொல்கிறது எப்படி கிளியர் ஆகிடும்? இது மாதிரி தவறான முறையில் இருக்கிறதுனால தான் பத்து வருஷமாக வச்சுருக்கிறாரு. ஏன் பத்து வருஷமாக எல்லாருக்கிட்டையும் கேட்க வேண்டியதானே? எத்தனை இடத்துல தோத்துருக்காரு கேட்டால் லட்ச லட்சமாக செலவு பண்ணிட்டேன்றார்.
இது மாதிரி மாந்திரிகத்தில் ஊறி இருந்தால் கண்டிப்பாக தங்க வச்சு அப்போ நாங்கள் ஒவ்வொரு நாளும் ரிசல்ட் கொடுக்குறோம். அந்த வயிற்று வலி, தலைவலி, ஆப்ரேஷனுங்க, ரத்தங்கள் ஓடுறது, வீட்டில் பார்த்தா ரத்தங்கள்லாம் உதிரி கிடக்குது. ஒரு பொண்ணு வந்திருக்கு, அப்படியே கழுத்தில் அப்படியே கத்தி வைக்குது. ஏன்னா மேலே இருக்கிறது அந்த அளவுக்கு தாக்கம் அதிகம். அப்படியே கழுத்தில் வச்சு அறுக்கிறேன், அப்படியே செவுத்துக்கு இடிச்சுக்கிறது, வயிற்று வலின்றது கத்துறது. கேட்டால் நான் காளின்றது எடுத்துன்னு இப்படி நின்றுக்கிறது, அகோரமாக நின்றுக்கிறது, நான் காளி வந்திருக்கேன்றது. அப்புறம் கொஞ்ச நேரம் விட்டுட்டு நான் தான் குட்டி சாத்தான்றது, நான் காட்டேரின்றது. ஏன்னா ஊர் வச்சுட்டு வந்துனுங்கிறது பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இப்படியே தாயத்து தகடு போட்டீங்கன்னா ஊறிட்டு தான் இருக்கும். அதனால தான் அந்த பையன் இறந்தான். கரெக்டான முறையில் என்கிட்ட ஃபஸ்ட்டே கூப்பிட்டு வந்தால் அந்த பையன் இறந்துருக்க மாட்டான். காரணம் என்ன? தவறான பரிகாரங்கள் பண்ணுறது. ஹாஸ்பிட்டலில் எடுத்து எடுத்து பார்த்து ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்து நார்மலாக இருக்கும், தொந்தரவு என்னன்னு தெரியல, பார்க்க வேண்டியது தானே. நிறைய பேர் இன்னைக்கு படித்தவங்க வந்து இல்லைன்னு இதெல்லாம் சும்மா நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லிட்டு கரெக்டாக அவங்களே வந்து கிளியர் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய கேஸுங்களை பார்த்துருக்கேன் நான். நிறைய முத்திட்டா தான் சில விஷயங்கள் ஆகாமல் போகும். ஜாதகமும் அவங்களுடைய ஜாதகமும் அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் பாருங்கள். முடியாமல் போகிறவங்க பாருங்கள், நல்லா ஊறி இருக்கும், ஜாதகம் சப்போர்ட்டாக இருக்கும். தயவு செஞ்சு வாங்க. பல இடத்துல தோற்றுருக்கீங்களா, வாங்க, நான் சொல்கிறத பாருங்கள். உங்களுக்கு அந்த வலி வேதனால எப்படி எடுக்கிறோன்னு பாருங்கள். எல்லாருக்குமே ரிசல்ட் கொடுத்துருவோம். அந்த பொண்ணு வந்து போட்டிருந்தா அந்த வீடியோ பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்கும். எத்தனை ஆத்மாக்கள் வந்து அந்த பொண்ணு அப்படியே மெலிசாகி எல்லாமே கிளியர் பண்ண பசி நல்லா சாப்பிட்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயம் இருந்தால் கண்டிப்பாக தொழிலேருந்து பிடிச்சிக்கிட்டு எல்லாத்திலும் முடக்கி கணவன் மனைவி எல்லாம் பிரித்து எல்லாம் சின்னாபின்னமாகி எத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்கு. கரெக்டான ஆளை தேர்ந்தெடுக்கிறதில்ல, இதுதான் விஷயம். போகிறது ஒரு தாய் தகடு போட்டுக்கிறது, வீட்டுக்கு வந்துட வேண்டியது. கடைசியில் எனக்கு கிளியர் ஆகலை கிளியர் ஆகலன்னு உட்காந்துக்க வேண்டியது. நாங்கள் தான் இங்கே கிளியர் பண்ணுறோன்ட்டு இங்கே தான் தங்க வச்சுக்கிறோம். அந்த டைமில் தான் பேரம் பேசுறது. ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாக கொடுத்துட்றோம். நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டு எல்லாமே கிளியர் பண்ணுவோம், பேரம் பேசுறது. ஃபஸ்ட்டு யார் பவரான ஆள் அந்த ஆளுங்கிட்ட பார்த்து போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் ஆகும். என்னை நம்பி கண்டிப்பாக தாராளமாக வரலாம், உங்களுக்கு ரிசல்ட் உண்டு. இந்த மாதிரி மாந்திரிகத்தில் உடல் ரீதியான உபாதையோ, கணவன் மனைவி பிரச்சனை, பிரிஞ்சு இருக்கிறது, லேண்ட் ரீதியான பிரச்சனை, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் எதில் தோற்று இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடத்துல தீர்வு உண்டு. கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். வந்த அன்றைக்கே உடல் ரீதியான உபாதைகள் எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் இங்கே தங்க வைக்கும் போதே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றம் கொடுப்போம். சரிங்களா? தாராளமாக வரலாம். நாங்கள் எடுத்ததும் தாய் தகடு போட்டு அனுப்ப மாட்டோம். அது சின்ன கேஸ்க்கு போட்டு அனுப்புகிற கேஸ் போட்டால் கிளியர் ஆகிடும். இது இருந்தாலே ஒரு குடும்பத்தை வந்து பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் செத செதச்சிடும், குடும்பத்தை சின்ன பின்னமாக்கிடும். விபத்துக்கள், மரணங்கள், துர்மரணங்கள் சடன் சடன் நடக்கும். என்ன காரணம்னு பார்க்கணும். எதனா உருவங்கள் தெரிஞ்சு வீட்டில் தெரிஞ்சு உடனே கால் பண்ணி கேட்கணும். ஏதோ யாரையோ டச் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். அது பின்னாடி அந்த உருவம் அந்த குடும்பத்தில் எல்லாமே அழிவு அழிவு ஏற்படுதுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு அமுத்துற மாதிரியோ ஒரு விஷயம் வந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ரொம்ப ஈஸி, பெருசாகி வரும்போது தங்க வைக்க வேண்டியது வரும். இந்த மாதிரி விஷயம் நிறைய பேருக்கு போகிற மாதிரி போயிட்டு வர போகல வந்து பேசிகிட்டு இருக்கு, போகிற மாதிரி போய் வந்து பேசுது, நான் தான் முனி பேசுகிறன்றது ஒரு ஆத்மா பேசுது, போகிறேன்னு சொல்கிறது, திரும்ப ரெண்டு நாள் பார்த்தா வந்துடுது. வந்து இங்கே இருந்து பாருங்கள், வராத மரம் பண்ணித்தரேன். அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தெளித்து மேலே இறக்கி கொடுக்குறேன். அது இருக்கிற பிணிகள்லாம் எல்லாம் எடுத்து கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த மாந்திரிகத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இடத்துல ரிசல்ட் உண்டு, நம்பி வரலாம். அது மூலியமாக பிரிஞ்சவங்க லேண்ட் ரீதியாக பிரச்சனையாக இருக்கட்டும், தொழில் ரீதியான பிரச்சனை, இது மூலிமா நல்லா ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ எதுவுமே இல்லை, ஜீரோ ஆகிட்டோம். நல்லா வாழ்ந்தோம், நிறைய பேர் நல்லா வாழ்ந்தோம். நிறைய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நிறைய பேருக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருக்கேன். பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நிறைய பேருக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா சில வீடியோங்க நான் போட முடியாது, அவங்களே சொல்லிடுறாங்க. ஏன்னா அவங்க ஒரு விஐபி லெவலில் இருக்கிறதுனால அவங்க சொல்லும் போது நம்ம சரி ரைட்டு. ஏன்னா சின்ன பொண்ணுங்களாக இருக்கும், அவங்கள நாங்களே போட மாட்டோம். சின்ன சின்ன பொண்ணுங்க நாங்களே போட மாட்டோம். சில விஷயங்கள் இன்னும் காட்டி இதுன்றதால நிறைய வீடியோ இருக்குது. ஒன்று ஒன்று அப்டேட் பண்ணுற பாருங்க. எல்லாமே பல வருஷம் முடியாமல் என்கிட்ட வந்து கிளியர் பண்ணுது. உடல் ரீதியான உபாதையில் எல்லாமே எடுத்து கொடுப்பேன். இதே மாதிரி தாய் தகவலே போட்டிருக்காதீங்க. நல்லா ஊர் சின்ன கெட்டதை ஊற வைக்காதீங்க. நல்லது. அடுத்த வீடியோவில் இன்னொரு அடுத்த பதில் பார்க்கலாம். நல்லது.